பொன்னமராவதி அருகே கட்டியாநத்தம் புதுப்பட்டியில் பெரிய கருப்பர் கோவில் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் ஜல்லிக்கட்டு போட்டியானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. சீறி பாய்ந்து வரும் காளைகளை ஆர்வத்துடன் மாடுபிடி வீரர்கள் பிடித்து வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே கட்டியாநத்தம் ஊராட்சியில் புதுப்பட்டியில் பெரிய கருப்பர் கோவில் பொங்கல் விழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கியது. இந்த போட்டியினை புதுக்கோட்டை மாவட்ட தனி துணை ஆட்சியர் சோபா கொடியசைத்து துவங்கி வைத்தார். மேலும் இந்த ஜல்லிக்கட்டில் புதுக்கோட்டை, திண்டுக்கல், சிவகங்கை, மதுரை, தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 750 காளைகளும் அதேபோன்று பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 150 மாடுபிடி வீரர்களும் பங்கேற்று சுழற்சி முறையில் களம் இறக்கப்பட்டு வருகின்றார்கள். வாடிவாசலில் இருந்து ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்துவிடும் காளைகளை துள்ளி குதித்தும் சீறி பாய்ந்தும் வருகின்றது. இந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் போட்டி போட்டுக் கொண்டு அடக்கி வருகின்றார்கள். மேலும் பாதுகாப்பு பணியில் காவல்துறை, சுகாதாரத்துறை, வருவாய்த்துறை, கால்நடை பராமரிப்பு துறையினர், தீயணைப்பு துறையினர் என பலர் ஈடுபட்டு வருகின்றார்கள். மேலும் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியினை ஏராளமானோர் கண்டு ரசித்து வருகின்றார்கள்.
அஞ்சப்பாறை ஜெயராமன் சார்பா வந்த மாடு. அற்புதம். ஜெயராமன் மாடு யார் மாடு?
துணை ஆலய அம்மன் துணை மானா பாரதி மாடு. சூப்பர் சூப்பர் விட்டா தம்பி.
மாடு வீரே சூப்பர்.
மாடு முன்னால எதுக்கு திரும்ப போறீங்க? மாடு பின்னால ஏன் திரும்ப போறீங்க?
சூப்பர் சூப்பர் சூப்பர். அழகு.
1 2 3 4 5 6 7. மாடு பிடி மாடுப்பா. மாடு வீரன் எஸ் எஸ் கோட்டை ஸ்ரீ சார் பிரதி ராஜா விஏஓ டி பன்னீர்செல்வம் கோட்டை பிரதிராஜா மாடு.
சூப்பர். கேட்ட அடைச்ச சண்டி வீரன் சண்டி வீரன். அடடடடா, சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
சார் நிப்பாட்டுங்க கொஞ்ச நேரம்.
மாடு வெற்றி பெற்றது.
தம்பி.
தொட்டப்பார். அடடடடா,
மாடு
மாடு வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. எஸ் எஸ்
அடைக்காம மணி சொல்றார் மாதிரி ஆச்சரா ஆச்சரா.
ஜெயராமன் மாடு வெற்றி பெற்றது.
அவரது வெள்ளக்காளையா உள்ள உள்ள தள்ளி உட்காந்து, உள்ள தள்ளி உட்காந்து.
ஆனந்த் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜெயராமன் வெற்றி பெற்றது.
அஞ்சாவது மாடு வெற்றி பெற்றது.
ஜெயராமன் மாடு வெற்றி பெற்றது. எஸ் எஸ்
மாட்டின் பேர் அனல். ஏ அன்பு தங்கச்சி மாடு.
அனல் அனல் அனல்.
மாடு
பெருமாள் மாடு. பெருமாள் மாடு காப்புதுப்பட்டி பலாப்பழ வியாபாரி. காப்புதுப்பட்டி பலாப்பழ வியாபாரி ஒரு பெருமாள் தானே? மாடு
காப்புதுப்பட்டி பெருமாள் மாடு.
அருமைடா, அருமைடா.
Super super super.
கன்னிச்சாமி மாடியா, புடிச்சு பாரியா, மாடியா.
கன்னிச்சாமி தம்பி மாட்டை
புதுப்பட்டி கன்னிச்சாமி மாடு. ஆறு ஆறு அற்புதம்.